ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து எங்களோட கல்யாண நாள். எங்களுக்கு வந்து இது வந்து 7th wedding anniversary. ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம் இந்த வருஷம். கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தோம். வாங்க காலையிலேருந்து என்னென்ன பண்ணேன்னு பார்க்கலாம். காலையில் எழுந்திரிச்சோடனேயுமே ப்ரஷ் பண்ணேங்க. ப்ரஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கேலண்டரை கிழிச்சேன். கிழிச்சோடனேயுமே டேட்டை பார்த்தேன், 23/8/2025. அதே மாதிரி ஆவணி 7 எங்களோட கல்யாண நாள், ரெண்டுமே ஒன்று. அப்புறம் உடனே வந்துட்டு என் பையன் காலையில் எந்திரிச்சோடனேயுமே காரில் என்னோடய விளையாட்டு பொம்மை இருக்குது, வா எடுக்கலாம் வா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். அப்புறம் குளிருது, என்ன பண்ணுறது, லிஃப்ட்டே வரல அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே கிடந்தான். அப்புறம் ஒரு வழியாக லிஃப்ட் வந்தது. லிஃப்ட் வந்தோடனையும் நாங்களும் கீழே போயிட்டு கார் வந்து ஓப்பன் பண்ணி அவனோட டாய்ஸுமே எடுத்துட்டோம். இது வந்து இங்கே எங்கள் பார்க்கிங்க. அப்புறம் நாங்கள் அவனுக்கு வேணுங்கிற டாய்ஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்தோடனையும் என் ஹஸ்பண்ட் சொன்னார், மார்னிங் எந்திரிச்சோடனையும் நீ சிம்பிளாக ஏதாச்சும் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் செய், நம்ம லஞ்ச் வந்து வெளியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை வெண்பொங்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் வெண்பொங்கல் செய்யவா அப்படின்னு கேட்டேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு ஒரு குக்கரில் வெண்பொங்கலும் இன்னொன்றில் வந்துட்டு சாம்பாருக்கு வந்து பருப்பு தாளித்து விட்டுருந்தேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் வெண்பொங்கலுக்கு தாளிப்பு கொடுத்துட்டேன். தாளிப்பு கொடுத்துட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. க்ரீமியாக இருந்தது. நல்லா பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா க்ரீமியாக இருந்தது. ஆனால் என்ன, என் கல்யாண நாளாக இருந்தாலும் சரி, எந்த நாளாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸுக்கு உண்டான வேலை சமையல் செய்யணும், பாத்திரம் கழுவணும், துணிமணி துவைக்கணும், வீடு கூட்டணும், வீடு துடைக்கணும். இந்த வேலை மட்டும் நம்மளை விட்டுட்டு எங்கேயுமே போகாது, நம்ம பின்னாடியே வந்துட்டு இருக்கோம். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் குளிச்சுட்டு எல்லாரும் குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட்டோம். திருப்தியாக சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. எல்லாருமே சாப்பிட்டுட்டு சரி ஓகே கிளம்பலாம், டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. நாங்கள் நேராக எங்கே போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என் ஹஸ்பண்ட் சொன்னார் மருதமலை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் மருதமலைக்கு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மருதமலையில் வந்துட்டு ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது, ரொம்ப கூட்டமாக இருந்தது. சில பல அங்கே வந்து தான் எங்களுக்கு கொஞ்சம் லொலலாம் நடந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ எடுக்கலைங்க பெருசாக. என்னால் அந்த டைமில் வந்து எனக்கு வீடியோ எடுக்கணும்னு தோணல. ஸோ நான் அந்த வீடியோ எடுக்கலை. வந்துட்டு சரி ஓகே நம்ம நெக்ஸ்ட்டு வந்து எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தாங்க. இதெல்லாம் வந்துட்டு நான் வந்து மருதமலை போகிற ரூட்டு ரொம்ப டிராஃபிக்குங்க. அப்போது அந்த டைமில் வந்து செம்ம டிராஃபிக்காக இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து ஆக்சுவலி இந்த டிராஃபிக்கில் மட்டும் நாங்கள் வந்துட்டு ஒரு 3/4 மணி நேரம் மட்டும் நின்றுருப்போம். நின்றுட்டோம். ஃபஸ்ட்டு ஆக்சுவலி நம்ம எங்கே போகிறது அப்படிங்கிறதுலேயே நாங்கள் நின்றுட்டோம். நின்றுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி மூவ் பண்ணி இது இந்த இடத்துக்கு வந்து நின்னோடனையும் அரை மணி நேரத்துக்கிட்ட இவத்தையே நின்றுக்குச்சு. வேறு எங்கேயுமே போகவே முடியல. நாங்களும் உட்காந்து பார்த்தோம், வெளியே போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் ஒரு வழியாக வந்துட்டு ஓகே மேலே விட்டாங்க. அப்புறம் பார்த்தா ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நாங்கள் கீழே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் யோசித்தோம். அப்புறம் வந்துட்டு சரி ஓகே ஈசா போகலாம், இங்கேருந்து ஈசா கொஞ்சம் பக்கம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. 2 மணி நேரம் ட்ராவல்னாங்க. சரி போகலாம், வந்தது வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இந்த பாம்பு சிலை இருக்கு இல்லையா, இங்கே வந்து தான் நேராக எங்களுக்கு வந்து மேப் போட்டு கொண்டு வந்து விட்டது. நாங்கள் வர்ற வழியிலலாம் பார்த்தோம், செம்ம சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். நான் கார்லேயே போக போக எடுத்தனால வீடியோ அப்படி வந்துருச்சு.
இதெல்லாம் வந்து ரொம்ப க்ரீனிஷாக இருந்ததுங்க. அந்த மேகமூட்டம், ரோடு வந்து தார் ரோடு கிடையாதுங்க. ஆனால் பார்க்கிங்கில் கார் நிறுத்தவே முடியல, அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. ஆனால் நிறைய இடம் இருந்தது, பார்க்கிங்க்கு வந்து நிறைய இடம் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி பாருங்கள், காருக்கு பின்னாடி பாருங்கள், ஃபுல்லாக காளை மாடு தாங்க. காளை மாடு தான் மேய்ஞ்சிட்டு இருந்தது. காளை மாடு எதுக்கு இங்கே வளர்த்துறாங்க அப்படிங்கிறது வந்து தெரில. ஆனால் வந்து 2-3 வண்டி மாடு இருந்தது. நாங்களும் வந்து வண்டி மாட்டில் ட்ராவல் பண்ணணும், ஏன்னா என்னோடய பையனோட ஆசை அது. எல்லோரும் வந்துட்டு மாட்டு வண்டியில் போகிறாங்க, நானும் போவேன் நானும் போவேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். இதெல்லாம் வந்து காரில் எடுத்தனால கொஞ்சம் எனக்கு வந்து கேமரா வந்து ஆடிக்கிட்டே இருந்தது. இதெல்லாம் வந்து பார்க்கிங் ஏரியா தான், இது எக்ஸிட் ஏரியா. இந்த மரம் இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இருந்த மரம் தான். இதெல்லாம் தான் எக்ஸிட் ஏரியா பார்த்தீங்க பாருங்கள். எங்கே சுற்றினாலும் வண்டி தாங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா ஸ்டேட்ல இருந்துமே வந்திருந்தாங்க. ஃபாரின் கண்ட்ரிஸ் கூட வந்திருந்தாங்க. ரொம்ப கூட்டமாக இருந்தது ஈசாவுமே. ஆனால் ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க. நான் ஃபஸ்ட் டைம் ஒரு டைம் போகலாம். வந்துட்டு சாமி ரொம்ப பக்தியாக போகிறவங்க வந்து எப்படி இருந்தாலும் நிறையா டைம் போவாங்க. நம்ம சும்மா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்க்குறவங்க போகிறதா இருந்தால் நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். அது மாதிரி தான் இருந்தது. அங்கங்கே அந்த நோட்டீஸ் போர்டு போட்டிருந்தாங்க, எங்கெங்கே எது எதுன்னு இருக்குதுன்னு. இது இன்ஃபர்மேஷன் சென்டர், தகவல் மையம். அது வந்து எல்லா பக்கமுமே ஒரு 2-3 பக்கம் நானுமே பார்த்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டில் இருந்ததை மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள். ஏன்னா எங்களுக்கு எதுவும் ஃபஸ்ட் டைம் இல்லையா, அதனால் இதுக்குள்ளேயே டாய் ஷாப்பு, உட்டனில் டாய்ஸ் செய்வாங்களே அந்த டாய் ஷாப்பு, கிளாத்து, அப்புறமா இருக்க காப்பர் வெசல்ஸு, அப்புறம் இது மாதிரி பேங்கிள்ஸு, செட்டு, ஜுவல்ஸு இது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இந்த கல் இந்த இது பிடிச்சிருந்தது, நேச்சுரல் கல்லுலேயே வந்து செதுக்கி செதுக்கி அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. என் ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்தேன், பாருங்கள் அதெல்லாம் எப்படி வச்சுருக்காங்கன்னு. இது பாருங்கள் காளை மாடெலாம், இதெல்லாம் வந்து வண்டி மாடு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து அதை போய் தொட்டார். நானும் என் பையனும் தொட போகும்போது அந்த மாடு முட்டை வந்துருச்சு. ஆனால் என் ஹஸ்பண்ட் போய் தைரியமாக போய் நெத்தியிலே கை வச்சார். காமிச்சிருப்பேன் பாருங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ அமைதியாக நிற்கிதுன்னு. ஆனால் நான் போய் தொடுறேன்னு சொல்லும் போகும்போது என்னைய புஷ் அப்படின்னு வந்துச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். எனக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஏன்னா எனக்கு காளை மாடுங்கிறது ரொம்ப கொஞ்சம் பயம்தான். அப்புறம் ஒருக்கா பக்கத்தில் வந்துட்டோம் நாங்கள். அந்த சிலை இருக்கு இல்லையா, அந்த ஈசா அந்த பக்கத்தில் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்தோம், சூப்பராக இருந்தது. தூரத்தில் பார்க்க போகும்போது தாங்க சிலை ஃபுல்லாக கவர் ஆச்சு. ஆனால் பக்கத்தில் பார்க்கும்போது அண்ணாந்து பார்த்தா அது மூக்கு வாய் அந்த இது தான் தனித்தனியாக தெரியுது. இந்த சிலையை சுற்றி எல்லோரும் நடந்து வந்தாங்க. சுற்றி எதுக்கு நடக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஆனால் எல்லோரும் நடந்து வந்தாங்க. நாங்களும் சரின்ட்டு நடந்தோம். ஆனால் எல்லாம் அங்கங்கே வந்துட்டு அங்கே இருக்கிறவங்களாம் இருந்தாங்கங்க. ரொம்பவே நல்லா வந்துட்டு பழகுனாங்க, ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க அப்படின்னா நம்மளோட ரொம்ப பேசலாம் இல்லை, இந்த மாதிரி செய்யுங்க, இங்கே போங்க, இங்கே வாங்க, மரியாதையாக நல்லா நம்மளை ட்ரீட் பண்ணாங்க. அந்த இதில் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக பிஹேவ் பண்ணாங்க இங்கே.
அது எல்லாம் விட்டுருக்காங்க.
எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் சுற்றியும் பாருங்கள், செம்ம மலை, இயற்கை, தண்ணி நிறைய இருந்ததுங்க அங்கே. குருவிங்க, ஒரு 2-3 குருவிங்கெல்லாம் வந்துட்டு தண்ணி குளிக்கும்ல, அந்த குளிக்கிறதையெல்லாம் பார்த்தேன். இது வந்து பின்னாடி ஜடை இருக்கு இல்லையா, அந்த ஜடையை எடுத்தேன். ஆனால் என்னால் வந்துட்டு இது பாறை மாதிரி இருக்கும், பின்னாடி இருந்து பார்க்கும்போது இது என்னடா அருவி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இதுலேயும் நாங்கள் பண்ணினோம். ஒரு சொம்பில் தண்ணியும் ஒரு தட்டில் பூவும் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நம்ம லிங்கத்தில் மேலே ஊற்றிட்டு அந்த பூவை வந்து அங்கே விளக்குக்கு வச்சுட்டு வர மாதிரி நாங்களும் அதை பண்ணியிருந்தோம். அப்புறம் எல்லாம் போயிட்டு அங்கங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஸ்க்ரீன் இருந்தது. இதுக்கு பின்னாடி வந்துட்டு இதான் டேட்டூ போட்டிருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து இது சும்மா நார்மல் டேட்டூ தான், தண்ணி தொட்டு அலைஞ்சிரும்.
எங்க காமிங்க.
ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து சரி போட்டுக்கலாம், வந்ததுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. என் பையனும் அவங்க அப்பா போட்டதை பார்த்துட்டு நானும் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதனால அவங்க போட்டாங்க. பாருங்கள், இது மாதிரி அச்சு தான் வச்சு எடுத்தாங்க. அவங்க சொல்லி தான் விட்டாங்க, தண்ணி பட்டாலும் அழிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி தான் விட்டாங்க. ரொம்ப வந்துட்டு அந்த நார்மல் டேட்டூலாம் இல்லை இது.
எங்க தங்க காமி.
ஆனால் டேட்டூன்னு தான் பேர் வச்சுருந்தாங்க அதுக்கு. ஆனால் இது வந்து அச்சு, அந்த அச்சு வச்சு எடுப்பாங்கள்ல, அந்த அச்சு தான் இது.
சூப்பர். இருங்க.
அப்புறம் மறுக்கா வந்துட்டு வண்டி மாட்டுக்கு வந்துட்டோங்க. வண்டி மாட்டுக்கு என் பையனுக்கு தான் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னானே, சரி அவனுக்கொசரமே நாங்கள் அந்த வண்டி மாட்டில் ஏறினோம். அந்த மாடு வந்து தள்ளாடி ஃபஸ்ட் இழுக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஆனால் என் ஹஸ்பண்ட் சொன்னார், இது மாதிரி தாங்க எல்லாத்தையும் இழுத்துட்டு வரோம். இன்னும் என் ஹஸ்பண்ட் சொன்னார், அந்த காலத்துலலாம் எங்களோட தாத்தா பாட்டி கூட வச்சுருந்தாங்க அந்த மாடை. எதுக்கு அப்படின்னா கரும்பு வெட்டி அதில் வந்து 2 டன்னு 3 டன்னு அப்படின்னா 200 கிலோ 300 கிலோ, இல்லை 2000 கிலோ 1000 கிலோ கூட இழுத்துக்கிட்டு போகும் மாடு. காளை மாடு, பசு மாடு இல்லைங்க, காளை மாடு. காளை மாடு வந்து இழுத்துக்கிட்டு போகும். அதனால வந்துட்டு வச்சுருந்தாங்க. அந்த லைனில் ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. குட்டீஸ்க்கு பசிக்குது, இல்லை நம்மளுக்கே பசிக்குது அப்படிங்கும் போதெல்லாம் கொஞ்சம் சீப்பாக தாங்க இருந்தது. ரொம்ப காஸ்ட்லி அப்படிங்கிறதுலாம் இல்லை, நல்லா சீப்பாக தான் இருந்தது. அப்புறம் இங்கே வந்துட்டு நாங்கள் ரிட்டன் மறுக்கா மாட்டு வண்டியில் போகும்போது தான் வந்துட்டு இந்த மாடெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு மாடு ரொம்ப வேகமாக இருந்ததுங்க. அதெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சின்ன வயசு மாடாமா. இதோ இந்த மாடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ வேகமாக ஓடுதுல்ல, இதெல்லாம் வந்து சின்ன வயசு மாடாம், அதனால ஆக்டிவிட்டியாக இருக்குமா. எப்படி சொல்லுவாங்களே, இதோ பாருங்கள் எந்த மாடெலாம் எவ்வளோ வேகமாக போகுதுன்னு, ஆக்டிவிட்டியாக இருக்குமாமா. அதே வந்து பெரிய மாடாக இருந்தது வந்து கொஞ்சம் ஆக்டிவிட்டி கம்மியாயிரும்ல வயசாயிருச்சு அப்படின்னா. அது மாதிரி இது வியூ பாருங்கள் செம்மையாக இருந்தது. மலைக்கு பக்கத்துலேயே மேகம் அப்படியே மலையோடு ஒட்டி இருக்கிற மாதிரி இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்புறம் மறுக்கா வந்துட்டு ஒரு அந்த பாம்பு சிலை ஃபஸ்ட்டு காமிச்சிருப்போம் இல்லையா, அந்த பாம்பு சிலைக்கு மேலே வந்துட்டு யாரையுமே வந்துட்டு விடலைங்க. அதுக்குள்ளே ஃபோன் அலோடு இல்லை அப்படின்ட்டு ஃபோன் இந்த சைடே வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதுக்குள்ளே தான் வந்துட்டு லிங்க பைரவி, அப்புறம் வந்துட்டு மெடிடேஷன் பண்ணுற இடம், அதெல்லாம் எல்லாமே இருந்தது. அதெல்லாம் சூப்பராக இருந்தது. இது வந்து எக்ஸிட்டு. என் வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு விஷ் பண்ணுங்கள். பாய்.